Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நான் guru peyarchi palangal. குருன்றது நவகிரகத்தில் தேவகுருன்னு சொல்லப்படுறார். அந்த குருவானவர் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். வருடத்துக்கு ஒரு முறை அவருடைய பயிற்சி இருக்கும். இப்போது வர மே மாதம் 1/5/2024 அன்று குரு பெயர்ச்சி நடக்கிறது. இப்பொழுது குரு மேஷராசியில் இருக்கிறார். அவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். அதற்குண்டான 12 ராசிகளுக்குண்டான பலன்களையும் பரிகாரங்களையும் நான் சொல்ல இருக்கிறேன். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நடுநிலையான விஷயமாக தான் சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது சனி பயிற்சியும் அவ்வளோ உகந்ததாக இல்லை, ராகு கேது பயிற்சியும் அவ்வளோ உகந்ததாக இல்லை. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சரியில்லை, மாறுபட்டு தான் இருக்குது. அதுவரை அந்த வகையில் பார்க்கும்போது சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் 9ல் இருந்த குரு 10ல் வரப்போகிறார். அந்த குரு பயிற்சி மட்டும்தான் சிம்மராசிக்கு நல்லா இருந்தது. இப்போ அதுவும் வந்து 10ஆம் இடத்துல வரப்போகுது. அதனால் நீங்கள் ஒன்றும் பயந்துட வேணாம். நான் சொல்லக்கும்போது பலன்கள் சொல்லி பரிகாரமும் சொல்லுவேன். அதை நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தீங்கனாலே கண்டிப்பாக முன்னேறி வந்துடுங்க. இந்த கெடுபலன்லேருந்து குறைஞ்சி நல்பலன் வந்துடும். அப்போது 10ல் குரு வந்திருக்கும் போது என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அவர் ஜீவனஸ்தானம் சொல்லப்படுது. ரெண்டாவது பகைவர் வீட்லேயும் வந்திருக்கார், சுக்கிரன் வீட்டில் இருக்கார். அப்போ நாங்கள் இங்கே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, உத்தியோகம் பார்க்குறவங்க நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கணும். யாருக்கிட்டையும் எந்த வாக்குவாதம் வச்சுக்கக்கூடாது. கூட வேலை செய்கிறவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது. மேலதிகாரிகள்டையும் பிரச்சனை பண்ணக்கூடாது. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடணும். அப்படி இருந்தால் பிரச்சனை வராது. நீங்கள் ஒன்று சொன்னால் அது ரெண்டாக போய் திருச்சி பேசப்படும். அப்போது உத்தியோகத்தில் உங்களுக்கு பாதிக்கப்படும். ஊதிய உயர்வு குறைச்சிருவாங்க, இல்லைன்னா வேறு எங்கேயா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனா மாற்றி விடுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்போ இதே மாதிரி தான் தொழில்லையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இல்லைனாக்கா கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய நஷ்டம் வராது, ஓரளவுக்கு கொஞ்சம் கூட அந்த பணிபுரிகிறவங்க இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற தொழிலாளிகள், ஒர்க்கர்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தொழிலாளிகள் அவங்களால கொஞ்சம் சரி வர அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. அதனால் அவங்க எல்லோரையும் நீங்கள் இதை அரவணைச்சின்னு போகணும்.
கொஞ்சம் பாராட்டிட்டு வரணும். பேசாமல் அவங்கள பொறுப்பை ஒப்படைச்சிடணும். இது மாதிரிலாம் பண்ணணும். பொறுப்பை ஒப்படைச்சிட்டாலே அவங்க நம்பிக்கையோட கண்டிப்பாக வேலை செய்வாங்க. இது மாதிரி பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி வியாபாரத்துலேயும் சரி, உங்களுடைய கண்காணிப்பு இருக்கணும். எப்பயுமே ஒரு வியாபாரத்தில் அந்த முதலாளியுடைய கண்காணிப்பு இருந்தால் தான் அந்த வியாபாரம் நல்லா செழித்து வளரும். இது நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன், என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் சொல்லுவாங்க, அதான் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், இல்லைன்னா முடியாது. நம்ம ஒர்க்கர்ஸ் நம்பி விட்டுட்டோம்னா அந்த கடை வியாபாரத்துக்கு மட்டும் சொல்கிறேன், அது சரியாக வராது. நம்ம என்ன கணக்கு வழக்கு எழுதுறாங்க, என்ன வருது ஏது வருது ஒன்றும் தெரியாது. அதனால் உங்களுடைய முழு நேர கண்காணிப்பு வியாபாரத்தில் கண்டிப்பாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அது 10ஆம் இடம்ன்றது கர்மஸ்தானம்னு சொல்லப்படுது. கர்மஸ்தானன்ற போது உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு தந்தை அல்ல தந்தையுடைய பார்ட்னராக சொல்லுவாங்களே, தாத்தா சொல்லுவாங்க, அவங்களாம் கூட அவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அந்த விஷயங்கள் செய்ய வேண்டிய விஷயமா சொல்லப்படுது. அப்போது அவங்க ரொம்ப நெளிவிட்டு இருந்து அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இறையடி சேரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். கர்மஸ்தானம் சொல்லும்போது அது கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் போட்டி பந்தயங்கள் அதில் வெற்றி பெறது கூட 10ஆம் இடம் தான் சொல்லப்படுது. அப்போ அந்த 10ஆம் இடத்துல வந்து குரு வந்திருக்கனால போட்டியில் ஓரளவுக்கு வெற்றி பெறுவீங்க. போட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் வரணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது வரலாம், தேர்டு வரலாம், இதெல்லாமே நல்லா எல்லாமே. ஆனால் முதன்மையாக நினைக்கிறது நல்லது தான். இருந்தாலும் ஏதோ ஓரளவுக்கு ஒரு போட்டியில் ஜெயிப்பீங்க, ஒரு பந்தயத்தில் கலந்துக்கிட்டு அதில் ஜெயிப்பீங்க, ஓரளவுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். இது மாதிரிலாம் பண்ண சொல்லப்படுது. அப்போது அந்த குரு வந்து 10ஆம் இடத்துலேருந்து இந்த சிம்மராசிக்கு நடத்துறதுனால இது மாதிரி விஷயங்கள் சொல்லப்படுது. அடுத்ததாக பார்வை பலன் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்கள் சிம்மராசிக்கு 2ஆம் இடம் கண்ணியை பார்க்குற இல்லையா, 2ஆம் இடம். அப்போ 2ஆம் இடம் குரு பார்க்கும்போது நல்லா கேட்டுங்க, குரு இருக்கிறத விட பார்க்குற இடம் தான் நன்மை அதிகமாக சொல்லும். அப்போ 2ஆம் இடத்துக்கும் போது தனம், கொடுக்கல் வாங்கல், குடும்பம், கல்வி இதெல்லாமே சொல்லப்படுது. அப்போது ஓரளவுக்கு கல்வியில் முன்னேற்றம் வரும், வருவாய் ஓரளவுக்கு வரும், பெருசாக வரலன்னா கூட ஓரளவுக்கு வரும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவு கொஞ்சம் அமைதி நிலவும், கொஞ்சம் அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. வெளியே வந்து சண்டை போடுறது, வீட்டில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுல அதெல்லாம் குறைஞ்சிரும். ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு ஆதரவு பண்ணுவாங்க. அதுதான் முக்கியம். நம்ம வீட்டில் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாலே நம்ம எல்லாத்துலேயும் முன்னேற்றி ஜெயிச்சிடலாம். இதுதான் உண்மையான தாரக மந்திரம் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு. அப்போது அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் வருவாயெல்லாம் கொஞ்சம் தங்குதடைந்து வரும். கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் சரளமான போக்கு தென்படுது. எப்படி சொன்னாக்கா கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வேறு கேட்காத இடத்துல கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் பண்ணுங்கள், செய்யுங்க, பார்த்துக்கலாம், அப்புறமா கொடுங்க அப்படிலாம் கூட கொடுப்பாங்க, சொல்லுவாங்க. இதெல்லாமே வாலண்டியரே வந்து நடக்கும். ஏன் அப்படி நடக்குதுன்னா அது நல்ல நேரம் வரும்போது தான் நடக்கும். இந்த குரு பார்வை பெறுதுலையே அந்த 2ஆம் இடத்தை, அதனால் இது நடக்கும். இது இல்லாமல் 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 4ஆம் இடத்தை பார்க்கும்போது வீடு, மனை, வாகனங்கள், நண்பர்கள், உறவினர்கள், இது மாதிரிலாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கும். தாயார் வழி உறவில் நல்லது நடக்கும். தாயாருக்கு உடல் நல்ல நலிவு இருந்தால் அவங்க நல்லா ஆகிடுவாங்க. வீடு வாங்கி கட்டலாம். கட்டின வீட்டை முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணலாம். வாகனங்கள் வாங்கலாம். பழசை வச்சுருந்தீங்கன்னா புதுசாக வாகனம் வாங்கலாம். வாகனங்கள் முன்னேற்றம் கிடைக்கும். அந்த வாகனத்தில் தொழில் பண்ணுறவங்களும் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லது தான். ஏன்னா நாலாம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு இல்லையா? கண்டிப்பாக வாகன தொழில் பண்ணுறவங்க நல்லா மேன்மை வருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நண்பர்கள் உறவுகள்லாம் அந்த வழியை வந்து உதவி பண்ணுவாங்க. இது இல்லாமல் உடல் நம் ஆரோக்கியம் மேம்படும். இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் வந்து நாலாம் இடத்தோட பார்வை பலன் சொல்லப்படுது. அது இல்லாமல் ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை பார்க்கும்போது நோய் நொடிகள் நீங்கிடும், கொஞ்சம் ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கும். நீங்களே சுயமாக சிந்தித்து செயல்படுவீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கடன்லாம் இருந்தால் கடன்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் தீர்க்கறதுக்கும் வழிகள் பிறக்கும். வழக்குகள்னால் கோர்ட்டில் இருக்க மட்டும்தான் வழக்குன்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு வெளியே போகிறீங்க, திடீர்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சண்டை வருது, அது ஒரு வழக்கு தான். எல்லாமே வழக்கு தான். எதிர் வீட்டுக்காரங்க சண்டை போடுறாங்க, அதுவும் வழக்கு தான். பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போடுறாங்க, அதுவும் வழக்கு தான். இந்த மாதிரி வழக்குகள் பல விதமாக சொல்லப்படுது. எடுத்தோன்னு வழக்கு என்னமோ கோர்ட்டில் போடுற கேஸ் தான், அதுதான் வழக்கு அப்படிலாம் கிடையாது. பெரும்பாலும் பஞ்சாயத்து பண்ணி தீர்த்துக்கிறது தான் வழக்குக்கு முக்கியமான விஷயம். அதுதான் எல்லோரும் ஒன்றும் பேச அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணியிருந்தாங்க. ஆலமரத்தடி அரச மரத்தடிலாம் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கெலாம் போகாது. எப்போ போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு போதோ அது நீண்ட நாளைக்கு இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. அப்போது அதெல்லாம் போகாமல் நம்ம நடத்திக்கணும். அதுக்கு என்ன காரணம்? நம்மளோட பிடிவாத குணம் தான் காரணம். பிடிவாத குணத்தை தளர்த்தினால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வழக்குகள் ஏற்படும் போது அதை சாமர்த்தியமாக சின்ன அளவில் இருக்கும்போது அதை குறைச்சிக்க நல்லதுன்னு சொல்லி புத்திசாலின்னு சொல்லிவிட்டு இந்த குருவுடைய பார்வை பலன்னு சொல்லியிருக்கேன். எப்படி இருந்தாலும் குரு 10ல் இருக்கும்போது கொஞ்சம் அசுப பலன்கள் நடக்க தான் செய்யும். அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். 11 வியாழக்கிழமைகள் குருவுக்கு மூக்கடலை மாலை பார்த்து, அப்புறம் முல்லைப்பூ, சாமந்தி இதெல்லாம் மஞ்சள் வஸ்திரம் இதெல்லாம் அணிவிச்சு நெய் விளக்கு போட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அபிஷேக ஆராதனை பண்ணலாம். அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்தி காலையில் வழிபாடு பண்ணலாம். குருவுக்கு மாலையில் பண்ணலாம். குரு ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு பிரசித்தி பெற்ற குரு ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதெல்லாம் ஒரு ஒரு தடவை போனால் போதும். இந்த நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கும் தட்சிணாமூர்த்திக்கு மட்டும்தான் 11 வியாழக்கிழமை தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டா கூட பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் எப்போயாவது ஒரு வியாழக்கிழமை போய் பண்ணிட்டு வரலாம். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து இப்போ அந்த வருஷம் முழுவாகவே நமக்கு சரியில்லை, சரி தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு செய்வாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போது தொடர்ந்து பண்ண முடியாதவங்களுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன் 11 வியாழக்கிழமை செஞ்சால் போதும். மற்றபடி தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை பண்ணுறது நல்லது தான். ஏன்னா எல்லாமே ஒரு டச்சு சொல்லியிருக்கோம் இல்லையா? டச்சு வச்சிருந்தாலே எல்லாமே நல்லது தான். அது மக்கள் தொடர்பு, நண்பர்கள் தொடர்பு இருந்தாலும் சரி, உறவுகள் தொடர்பு இருந்தாலும் சரி, இறை வழிபாடு கூட தொடர்பு தான். கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. கோவிலுக்கு அடிக்கடி போனீங்கனாலே நீங்கள் பரிகாரம் பண்ண வேண்டிய இது குறைஞ்சிரும். நிறைய பேர் ஆன்மீகத்தில் இருக்கிற போலியாக இருப்பாங்க இல்லையா ஆன்மீகத்தில், அவங்ககிட்டலாம் போய் ஏமாற வேண்டிய சூழ்நிலை கிடையாது. அதனால் நீங்கள் அடிக்கடி கோயில் போயிட்டு வந்தாலே நல்ல விஷயம்னு சொல்லிவிட்டு நீங்கள் இந்த சிம்மராசிக்கு வந்து குரு பத்தலுக்குனால இந்த பல விதமான பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வழிபட்டு வாங்க. அது இல்லாமல் குருவுக்கு வந்து அந்த குருவாக மதிக்கக்கூடியவங்களை உதவி ஒத்தாசை பண்ணுங்கள். ஆசிரியர்களுக்கு வந்து கண்டுபிடிச்சி உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு உதவி பண்ணுங்கள். அவங்க நலிவுற்று இருந்தால், அவங்க நல்லா இருந்தால் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடுவாங்க. அதே மாதிரி குருமார்கள்ட்ட வழி பார்த்தீங்கன்னா அவங்கள சொல்கிறத கேட்டு நடந்துங்க. எப்பவுமே அவங்களுடைய போதனை தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதனால தானே மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்துக்கு முன்னாடி குரு தான். அந்த குரு வழிகாட்டுவார், வழிகாட்டுறது தான் குரு. அதனால் அது மாதிரி குருவை கடைப்பிடிச்சுவாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் குருவாக யாருன்னு எடுத்துக்கிட்டாலும் அவங்கள வழிபட்டுவாங்க. தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. தான தர்மங்கள்ன்றதும் ஒரு பரிகாரம் தான். அது வந்து அந்த காலத்தில் சொல்லப்படுது. தான தர்மம் தான் அவங்க கூடயே வரும் அப்படின்னு எல்லாமே பார்த்துருப்பீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அதனால தான் சொல்ல வரேன். அப்போது அந்த தான தர்மங்கள் வியாழக்கிழமையில் வாங்கி கொடுங்க. இப்போது குருவுக்கு மஞ்சள் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, அதனால் மஞ்சள் சாதம் என்ன சொல்லப்படுது, லெமன் ரைஸ். அப்போ லெமன் ரைஸ் வாங்கி கொடுக்கலாம். வெண்மையானது தயிர் சாதம் அதை வாங்கி கொடுக்கலாம். பெரும்பாலும் அவருக்கு வந்து மூக்கடலை சொல்லப்பட்டனால அந்த மூக்கடலை செய்யக்கூடிய உணவு வகைகள்லாம் அதில் மூக்கடலையில் அதில் ஒரு பங்கு இருக்கணும். அப்படிப்பட்ட உணவு வகையை நீங்கள் தான தர்மம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிற வயதானவர்கள், முதியோர்கள், இல்லறத்தை விட்டு துறவரமாக இருந்து இருக்கிறவங்க அவங்களாம் இருப்பாங்க, நடைபாதையில் வருவாங்க, நீங்கள் சந்திக்கிற இடத்துல இருப்பாங்க. அப்போது போய் பண்ணுங்கள், நல்லா கேட்டுங்க. ஒருத்தங்க கேட்டு செய்கிறது தர்மம், கேட்காம செய்கிறது தானம். நீங்கள் கேட்காம செய்கிறது தான் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. பரிகாரத்துக்கு நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், கோவிலுக்கு போகும்போது கொடுத்துட்டு போகிறது வந்து சுபத்துக்கும், பரிகாரத்துக்கு கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது தான் பரிகாரம் பண்ணணும். அப்போது உங்கள் காசு உங்களை விட்டு போகணும், அதுதான் பரிகாரம். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு கோயில் போனீங்கன்னா சாதாரணமாக போகும்போது காசு போட்டு போகலாம், ஏழை எளியவர்களுக்கு இல்லாதப்பட்டவர்களுக்கு. அதே மாதிரி பரிகாரம் வந்தால் கோயிலுக்கு போய் சாமியெலாம் கும்பிட்டு வெளியே வரும்போது தான் அந்த காசு போடணும். அப்போ தான் அது பரிகாரமாக சொல்லப்படுது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு வராது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.